Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் தாவர உலகம்ல முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு பதிலையும் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிகிட்டே வாங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நம்ம இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம்.
வேலூர் எடுத்திருக்கீங்களா?
வேலூர் டியூஷன் தான் எடுத்திருக்கேன்.
தேனி எடுத்திருக்கீங்களா?
ஆஹ.
எடுக்கலையா?
20 கேள்விகள் பார்த்துட்டோம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. 21வது கொஸ்டின் பாருங்கள். வேறுபடுத்தல் கேட்டிருக்காங்க. வேறுபடுத்தலாம் அட்டவணை போட்டு எழுதுங்க, அதான் ஃபுல் மார்க் போடுவாங்க. எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.